நலமே நலம் தருமே தினம் தினமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு. இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினம்.
Prasanna Atmendriya Manaha in association with ShreeVarma, Kerala Ayurveda and Horticulture.
நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. உடலுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது வெறும் உடல் சார்ந்த, உணவு சார்ந்த, மனம் சார்ந்த காரணிகளால் மட்டும் நிர்ணயிக்கப்படுவது கிடையாது. பிரபஞ்சத்திலிருந்து நாம் எடுக்கக்கூடிய சக்தி எந்த அளவுக்கு நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய சக்கரங்கள்ல செயல்பட்டு, சக்கரங்கள் ஒவ்வொன்றும் சக்தி பீடங்களாக செயல்பட்டு உடலுடைய இயக்கத்திற்கும் நம்முடைய வளர்சிதை மாற்றத்திற்கும் நம்முடைய எண்ண ஓட்டங்களுக்கும் இந்த எண்ணத்துடைய வெளிப்பாடாக இருக்கக்கூடிய செயல்பாடுகளுக்கும் மிகப்பெரிய அளவு சக்தியை வழங்குகிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை ஆரோக்கியமானதாக, மகிழ்ச்சியானதாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு நிறைய நோய்களை நாம் பார்க்கும்போது அந்த நோய்களுக்கான காரணங்களாக சொல்லப்படுகின்ற விஷயங்களை முற்றிலுமாக நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நாம் நீக்கினால் கூட நோய்த்தன்மை குறைவது கிடையாது. சில நேரங்கள்ல சிறந்த மருத்துவர்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகள் கூட நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவது கிடையாது. அதனாலதான் இன்றைக்கு நாட்பட்ட நோய்கள், தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல்ல சிரமப்படுகின்ற சமூக நிலை அப்படிங்கிறது இன்றைக்கு அதிகரித்து கொண்டே வருவதை பார்க்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு vishuddhachakra, நம்முடைய கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய சக்கரம், நம்முடைய பேச்சு, நம்முடைய நல்ல செயல்பாடுகள், திறனுள்ள வகையில நம்ம மனதில் இருக்கக்கூடிய விஷயத்தை வெளிப்படுத்துகின்ற குணங்கள், ஆத்மார்த்தமாக மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை, மற்றவர்களுக்கு ஏற்படுகின்ற சிரமங்களை தன்னுடைய சிரமங்களாக பாதித்து உதவி செய்யக்கூடிய மனநிலை, அதே நேரத்தில் ரொம்ப கோபமாக பேசுதல், ரொம்ப சாதாரண விஷயத்திற்கு கூட வீடையே இரண்டாக்குகின்ற அளவுக்கு சிரமங்களை பெரிதுபடுத்தி பார்த்தல், ஒரு பதினைந்து நிமிடத்திற்கு பிறகு ஐயோ நானா இப்படி கோபப்பட்டன் வருத்தப்பட்டு வருத்தத்தோடு வாழ்க்கையை துளைத்து கொண்டிருப்பவர்கள் அனைவருமே இன்றைக்கு விசுத்தி சக்கரத்துடைய சக்தி தடை அல்லது சக்தி குறைபாடினால் விசுத்தி சக்கரம்னு சொல்லக்கூடிய சக்தி பீடம் அதோடைய இயல்பான நிலையை இழந்து இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
அந்த வகையில விசுத்தி சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் தடைப்படும் போது, குறையும் போது நமக்கு ஏற்படுகின்ற நோய்களாக நுரையீரல் நோய்களும் தைராய்டு நோய்களும் ஏற்படுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு தைராய்டு நோயை பற்றி பார்ப்போம். தைராய்டு நோய் அப்படிங்கிறது இன்றைக்கு ஐந்து வகையாகவே நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அதிகமாக சுரக்கக்கூடிய தைராய்டு, குறைவாக சுரக்கக்கூடிய தைராய்டு, தைராய்டு உறுப்பில் ஏற்படுகின்ற வீக்கம், தைராய்டில் ஏற்படுகின்ற கட்டிகள் மற்றும் தைராய்டு நோயில் ஏற்படுகின்ற தைராய்டு சுரப்பியில் ஏற்படுகின்ற புற்றுநோய். இந்த ஐந்து நோய்களுமே இன்றைக்கு தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல்ல இருப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? நம்ம அந்த சுரப்பி என்ன அமிலத்தை சுரக்கிறது, அந்த அமிலம் சுரக்க தேவையான காரணிகள் என்னங்கிறத மட்டும்தான் ஆராய்ச்சி செய்கிறோமே தவிர, இந்த விசுத்தி சக்கரத்துடைய சக்தி ஓட்டம் எவ்வாறு தைராய்டை ஆரோக்கியமாக வேலை செய்ய வைக்கிறது, அதில் ஏற்படுகின்ற நோய்களை கட்டுப்படுத்த உதவுகிறது அப்படிங்கிற ஒரு புரிதல், அது சார்ந்த விஷயத்தில் நம்முடைய கவனம் இன்னும் குறைவாகத்தான் இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு தைராய்டு நோய் உடல் எடை அதிகரிப்பதிலிருந்து, உடல் எடை குறைவதிலிருந்து, எலும்புகளுடைய பலம், எலும்புகளுடைய பலமற்ற தன்மை, மனதுடைய ஆரோக்கியம் அல்லது மன அழுத்தம் சார்ந்த நோய்கள், உடலுடைய செரிமானம் மற்றும் செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்கள்னு விதவிதமான இணை நோய்களையும் துணை நோய்களையும் உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். தைராய்டு நோயில ஒரு வகை உடல் எடை கூடுவதும், தைராய்டு நோயில மற்றொரு வகையில உடல் எடை வேகமாக குறைந்து போறதும் கூட இன்றைக்கு மாற்ற முடியாத நிகழ்வுகளாக இருக்கிறத பார்க்கிறோம். எவ்வளவோ கொழுப்பு சார்ந்த உணவுகளை சாப்பிடும்போது கூட ஏன் என்னுடைய உடல் எடை கூடவில்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நாம், அதிகமான பய உணர்ச்சியோடு போராடி கொண்டிருப்பவர்கள் நாம் யாராக இருந்தாலுமே முதல் மாற்றம் நாம் கொண்டு வர வேண்டியது நம்முடைய விசுத்தி சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை சீராக்குவதற்கான முயற்சியும் பலப்படுத்துவதற்கான முயற்சியும் தான். இந்த முயற்சி சீராக இருக்குமேயானால் இன்றைக்கு தைராய்டுடைய ஆரோக்கியத்தையும் சுரப்பியுடைய செயல்பாடையும் சீராக்குவது அப்படிங்கிறது சாத்தியமான ஒரு விஷயம்தான். இந்த விசுத்தி சக்கரத்தில் ஏற்படுகின்ற சிரமங்களை மாற்றுவதற்கு வெறும் தைராய்டு நோய் மட்டுமல்ல, இன்றைக்கு விசுத்தி சக்கரத்துடைய சக்தி ஓட்ட குறைபாடினால் ஏற்படுகின்ற பேசுவதில் இருக்கக்கூடிய பயம், பேசும்போது நாம் என்ன சொல்ல வருகிறோமோ அதை வெளிப்படுத்த முடியாமல் இருக்கக்கூடிய பலவீனம், அலுவலகங்களில் நம்முடைய செயல்பாடுகள் நாம் படிப்பில் மெத்தவர்களாக இருக்கும்போது கூட சாதாரணமான உரையாடலில் வெளிப்படுத்த முடியாமல் இருக்கக்கூடிய பய உணர்ச்சிகள் முதல் கொண்டு தைராய்டு சார்ந்த நோய்கள் வரை பலவீனமாக இருக்கக்கூடிய உடலையும் மனதையும் ஆத்மாவையும் பலமாக்குவதற்கு நாம் எடுக்க வேண்டிய முதல் முயற்சி விசுத்தி சக்கரத்தை பலப்படுத்த வேண்டிய முயற்சி தான். ஸ்ரீவர்மாவின் சிறப்பு மருத்துவர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை முறையாக நாம் பின்பற்றி வந்தாலே நம்முடைய விசுத்தி சக்கரத்துடைய சக்தி ஓட்டம் சீராக்கப்பட்டு அதாலேயே தைராய்டு சார்ந்த உறுப்புகளுடைய செயல்பாடுகள் உடலளவில் மட்டுமல்ல, மனதளவில் மட்டுமல்ல, நம்முடைய ஆத்மா அளவிலும் அந்த மாற்றங்களை உணர்ந்து ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நாம் வாழலாம்.
ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம், பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீ வர்மா அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.